கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். நம் இந்தியர்களின் உடம்பில் சராசரியாக அறுபது சதவீதத்திற்கு மேல் நச்சுத்தன்மை கொண்ட கழிவுகள் தேங்கியுள்ளதாக லண்டனில் இருந்து வெளியாகும் பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் பத்திரிகையில் செய்தி வந்துள்ளது. நம்மை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் நம் முன்னோர்கள் கடைபிடித்த வருமுன் காப்போம் என்ற இயற்கை உணவு பழக்கத்தை நாம் மறந்து மேலை நாட்டு உணவு கலாச்சாரத்தை பின்பற்றுவதே காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்று இந்தியாவில் நாம் குடிக்கும் பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் ரெண்டு பிஹெச் வேல்யூ கொண்டதாக உள்ளது. அதேபோல் கிளப் சோடா மூன்று பிஹெச் வேல்யூ கொண்டதாக உள்ளது. மேலும் ஆர்ஓ தண்ணீர், கேன் தண்ணீர் மற்றும் bottle mineral water five P H முதல் சிக்ஸ் பிஹெச் வேல்யூ வரை மட்டுமே உள்ளது. மேற்சொன்ன எல்லாமே அமிலத்தன்மை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமிலத்தன்மை கொண்ட ஆர்ஓ தண்ணீர், கேன் தண்ணீர் மற்றும் பாட்டில் தண்ணீரை நாம் பல வருடங்களாக அருந்துவதாலும், மேலும் வேக வைத்த அசிடிக் பேஸ் உணவு வகைகளை இந்தியர்கள் அதிகம் உண்பதாலும் நம் உடம்பில் அமிலத்தன்மை கூடி நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நம் மருத்துவ முறையால் குணப்படுத்த முடியாத ஆஸ்துமா, காசநோய், புற்றுநோய், உடல் பருமன், சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, வாத நோய்கள் மற்றும் போலியோ போன்ற நோய்கள் வர காரணமாகிறது. மேலும் குடி தண்ணீரை ஆர்ஓ மிஷின் மூலம் சுத்தப்படுத்தி குடிப்பவர்கள், கேன் தண்ணீர், பாட்டில் மினரல் வாட்டர் குடிப்பவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை ஹூ என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனின் பரிந்துரைப்படி நாம் குடிக்கும் தண்ணீரில் டிடிஎஸ் அளவு நூற்றி ஐம்பது எம்ஜி பர் லிட்டர் முதல் இரநூத்தி ஐம்பது எம்ஜி பர் லிட்டர் வரை இருக்க வேண்டும் என்கிறது. மேலும் பிஹெச் வேல்யூ, அதாவது பொட்டன்ஷியல் ஹைட்ரஜன் என்பது செவன் பாயிண்ட் ஃபைவ் முதல் நைன் பாயிண்ட் ஃபைவ் வரை அவசியம் இருக்க வேண்டும் என்கிறார்கள். தற்பொழுது ஜப்பானியர்களும் தென்கொரியர்களும் பிஹெச் வேல்யூ எட்டு முதல் பத்து வரை உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஆல்கலைன் வாட்டரை தினமும் குடித்து இரத்தத்தை சுத்தப்படுத்திக் கொள்வதன் மூலம் பல தீராத நோய்களான ஆஸ்துமா, காசநோய், புற்றுநோய், உடல் பருமன், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, வாத நோய்கள் மற்றும் போலியோ போன்ற பல நோய்கள் வராமல் தடுக்கவும் வந்துவிட்டால் குணப்படுத்தவும் முடியும் என்பதை பல ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபித்து அதில் வெற்றி பெற்றுள்ளார்கள். Dear Indian sisters and brothers, please remember that we are seventy percent water content in our body, that water is H two O.
Is equal to H plus H plus O. So be healthier and happier as you get older by drinking antioxidant alkaline water daily. Also, kindly know that all toxins in our human body will be removed one hundred percent by drinking of antioxidant alkaline water daily. Please like, share and subscribe the video link. Thank you. Thank you very much.